Hi friends, welcome to Kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவும் பொட்டுக்கடலையும் இருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட இப்படி செய்து கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை பவுடர் பண்ணதை தனியாக மாற்றிட்டு அதிலே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து மிக்சியில் நல்லா அடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அரை கப்பு பொட்டுக்கடலை ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்ததுனால இதில் பார்த்திங்கன்னா அந்த அரை கப்பு மெஷரிங் கப்பால் நம்ம எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது பாகுப்பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும், நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ கரைஞ்ச வெல்லத்தை வேற ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அதில் வந்து நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் துருவல், அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துடுங்க. தேங்காய் நீங்கள் துருவியும் சேர்க்கலாம், அல்லது இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய பொட்டுக்கடலை தூளை தூவிட்டு அது கூட சேர்த்துட்டு நல்லா அந்த தேங்காயும் பொட்டுக்கடலை பவுடரும் ஒன்றா சேர்கிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு பவுடர் பண்ணி அதையும் சேர்த்து செய்யலாம். ஒரு தடவை நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்து செய்யுங்க, அடுத்த தடவை ட்ரை பண்ணும்போது வேர்க்கடலை சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எள்ளு சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணலாம். நமக்கு எது தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பொட்டுக்கடலையும் தேங்காயும் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம் தண்ணி, அதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ இந்த பொட்டுக்கடலையிலேருந்து வந்து வரக்கூடிய பச்சை வாசனை போகிறதுனால இந்த தேங்காயும் வெல்லம் பொட்டுக்கடலை இது மூணுமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் உருண்டை உருட்டுற பதம் வந்துடும். இதுக்கப்புறம் கலக்க வேணாம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் அல்லது தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இந்த இட்லி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. புளிப்பு இருந்ததுன்னா அந்த புளிப்பு டேஸ்ட் வரும். ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவோ அல்லது முத நாள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இட்லி மாவை எடுத்துகிட்டு இட்லி மாவோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி இது கூட அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம சுழியத்துக்கெலாம் மேல் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதம் வரணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் இது கூட நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தேவைப்பட்டது.
இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. மாவை நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம உருண்டி உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பொட்டுக்கடலை இதை அந்த உருண்டையை இதில் எடுத்து போட்டு நல்லா மாவில் கோட்டாகிற மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு விதமாக செய்து கொடுக்கலாங்க. நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரித்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை குழிப்பணியார சட்டியில் வச்சு கூட சுட்டெடுக்கலாம். இப்போ எண்ணெயில் பொரிக்க போகிறீங்க அப்படின்னா மேல் மாவு கொஞ்சம் நல்லா திக்காக கரைச்சிக்குங்க. இதே உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்காமல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா தடவி விட்டுட்டு இதே மாதிரி நம்ம மாவில் கோட் பண்ணி அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சிங்கன்னா அதுவும் எண்ணெயில் பொரிச்ச மாதிரி உங்களுக்கு மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி பொரித்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இட்லி மாவில் செய்கிறதுனால நல்ல ஒரு பொன்னிறம் வருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மேல் லேயர். நம்ம இட்லி மாவு கூட அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம இட்லி மாவில் செய்கிறதுனால இதில் சோடாப்பு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம இட்லி மாவில் கோட் பண்ணி போட்டாலே போதும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவும் பொட்டுக்கடலை இருந்தாலும் ரொம்ப சூப்பரான இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.